வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணனுக்கு நாளுக்கு நாள் ஆதரவு பெருகி வருகிறது. விரைவில் நடக்கவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் மதுரை அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் மக்களின் மருத்துவர் டாக்டர் சரவணன் தீவிரமாக மதுரை மாவட்டம் முழுவதும் வாக்கு சேகரித்து வருகிறார். இந்நிலையில் வில்லாபுரம் காளியம்மன் கோவிலில் பிரச்சாரத்தை தொடங்கிய அவர் கீரைத்துறை, மாக்காளிப்பட்டி, தவுட்டுச்சந்தை, தெற்கு வாசல், காமராஜர்புரம், வாழைத்தோப்பு, பாலரெங்காபுரம் போன்ற பகுதிகளில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு எம்எல்ஏ அவர்களின் தலைமையில் தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவர் சென்ற இடமெல்லாம் பொதுமக்கள் பூரண கும்ப மரியாதை வழங்கியும் ஆரத்தி எடுத்தும் மலர்கள் தூவியும் ஆரவாரத்துடன் அவர் வரவேற்று வருகின்றனர். செல்லும் இடமெல்லாம் பொதுமக்கள் அமோக ஆதரவளிப்பதை பார்க்கும்போது டாக்டர் சரவணனுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு பெருகி வருவதாகவும், எனவே அவரது வெற்றி உறுதியாகிவிட்டது என அதிமுக நிர்வாகிகள் மனமகிழ்ச்சியுடன் கூறி வருகின்றனர். Kalam News Tv செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
நம்ம ஆறாவது தட்டை அப்படியே ஜீப்புக்கு முன்னுக்கு வச்சிருங்க. ஆராய்ச்சி எடுத்து மலர் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இறக்குனா தானே பார்க்க முடியும். ஆ, இப்ப எப்படி உங்களெல்லாம் தெரியுது? செல்வம் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் அவர்களே, அன்பான இந்த வாக்கு சேகரிக்கின்ற பணியில் இன்றைக்கு எங்களோடு தோளோடு தோள் நின்றிருக்கின்ற
வெற்றி பரிசு வெற்றி பரிசை வார்டு நிர்வாகிகள் கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எல்லாருடைய கல்வி கடன் ரத்த முடியாது. இங்கெல்லாம் மீன் பிடிக்க முடியாது. இங்கே நாங்கெல்லாம் ஜாதி மதம் பார்க்கறதே கிடையாது. எல்லாரும் அண்ணன் தம்பியா தான் பழகுறோம். என்ன ரெண்டு கோடியில பூங்கா அமைத்திருக்கோம். அது மட்டுமல்ல, புதுப்பித்திருக்கிறோம். மரியாதை இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு
பின்னே காலையிலே உன் முகம் பார்த்த பின்னே கடமை செய்வாய் எங்கள் தமிழ்நாடு. சத்தியம் நீயே தர்மத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே, நீ மறக்காத செல்வம் வாய் மட்டும் இருந்தால் மொழி பேரும் தெய்வம் ரியோ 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 ரியோ. சத்தியம் நீயே தர்மத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே.
எனவே உங்ககிட்ட நம்முடைய தேவரும் தேவர் திருமகனாருக்கு பதிமூன்று டாங்க, சாக்கடைக்கும் வரி போட்டுட்டாங்க, குப்பைக்கும் வரி போட்டுட்டாங்க, எல்லா வரியும் போட்டு நம்ம தலையில தேய்ச்சிட்டாங்க. சரி, அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்க. இப்ப மகளிருக்கெல்லாம் இப்ப தகுதி பார்த்து கொடுக்குறாங்களாம் நம்ம. ஆனா நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர் சௌராஷ்டிரா பொண்ணுதான் எடுத்திருக்காரு. அதனால நீ யாரு அப்படி நினைச்சிடாங்க, யாராச்சும் புறமகண்டா காய் போட்டுறாங்க.
நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைவை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி.